Welcome to Gau kutty Narnavaa பயனுள்ள தகவல். இன்றைக்கி நாம் பார்க்க போகிற வீடியோ பார்த்தீங்கன்னா, பழைய சாதம் மீந்துருச்சு, அதை என்ன பண்ணோம் அப்படின்னா கொட்டிடலாம் அப்படின்னு நினைப்பீங்க. அதை இப்படி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள், உங்களுக்கு ரொம்பவே பிடிக்கும். கொஞ்சோண்டு எண்ணெய் ஊற்றிக்கோங்க. எண்ணெய் வந்து காஞ்சதும் கடுகு போட்டுக்கோங்க. அது கூட 2 பெரிய வெங்காயம், வரமிளகாய், கருவேப்பிலை போட்டுக்கோங்க. மஞ்சள் தூள், சாம்பார் பொடி, உப்பு போட்டு நல்லா வதக்கிக்கோங்க.
டீ கடத்தையும் அதை வேணா ஃபேமஸ் பண்ணானுவோம்.
அது கூட 4 தக்காளி பழம் நல்லா கட் பண்ணி போட்டுட்டு நல்லா வதக்கி விடுங்க.
முக்காவாசி
பாரு, நல்லா வதங்கி வரட்டும். அதுக்கப்புறமா நீங்கள் மீந்து போன சாதத்தை வந்து நல்லா உடச்சி விட்டு இதில் போட்டு நல்லா கலரி விட்டு எடுத்துக்கோங்க. அவ்வளோதாங்க, நமக்கு ஈஸியான சாதம் வந்து ரெடி ஆகிடுச்சு. உங்களுக்கு 10 மினிட்ஸில் இது ரெடி ஆகிடும். மீதமான சாப்பாட்டை வேஸ்ட் பண்ணாதீங்க. இப்படி ட்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.